அறிவுரைக்கான பகுதியிலே நாம் அமர்ந்திருக்கிறோம். இந்த நல்லதொரு தருணத்தில் அறிவை தேடுவோம் என்கிற தலைப்பின் கீழ் நம்முடைய வாழ்க்கை சூழ்நிலையில் நமக்காக வழங்கப்பட்டிருக்கக்கூடிய அறிவை பெருக்கிக் கொள்ள வேண்டிய அவசியம் என்ன என்பதை ஒரு சில செய்திகள் மூலமாக நாம் அறிந்து கொள்ள இருக்கிறோம். காலத்தில் ஒவ்வொரு ஓட்டத்திற்கு மத்தியில் அறிவார்ந்த கருத்துக்கள் இந்த உலகத்தில் அதிகம் தேடப்பட வேண்டிய இடத்தில் நாம் இருக்கிறோம். ஒரு முப்பது ஆண்டுகள் நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பெல்லாம் இவ்வளவு தகவல்களை தெரிய வேண்டிய ஒரு அவசியம் என்பது இல்லை. ஆனால் ஒவ்வொரு நாள் பொழுதும் இப்போதைய கால சூழ்நிலையில் தினமும் எதையாவது கற்றுக்கொள்ள வேண்டும், அறிந்து கொள்ள வேண்டும் என்ற அளவில்தான் இந்த உலகம் அடுத்த கட்ட தலைமுறையினர்களை தள்ளிவிட்டு கொண்டு இருப்பதை நாம் பார்க்கிறோம். இந்த உலகம் அடுத்த எதிர்காலத்தில் எப்படி ஒரு நிலையை அடையும் என்றால், யார் கல்வியை அறிவை பெற்றுக் கொள்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையின் ஒரு பெரும் முன்னேற்றத்தை அடைவார்கள். யார் தங்கள் கால சூழ்நிலையை அறிவை வளர்க்காமல் அதில் பொடும்போக்காக இருக்கிறார்களோ அவர்கள் எதிர்காலத்தில் பெருமளவில் பாதிப்பை அடைவார்கள் என்பதைத்தான் இந்த கால ஓட்டம் நமக்கு உணர்த்துகிறது. இப்ப நாம சொல்லக்கூடிய நேரத்தில் நீங்கள் உலக அறிவை குறித்து நினைத்திருக்கலாம். ஆனால் இது மார்க்க அறிவையும் சேர்த்து தான் நமக்கு இஸ்லாம் போதிக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மை யுரீதுல்லாஹு பிஹி கைரன், யாருக்கு அல்லாஹ் நன்மையை நாடுகிறானோ, யு ஃபகீஹு ஃபித்தீன், அவரை மார்க்கத்தில் தெளிவு படைத்தவர்களாக அல்லாஹ் ஆக்குகிறான். மார்க்க தெளிவு, மார்க்க அறிவு யாருக்கு வரும் என்றால், யாருக்கு அல்லாஹ் நன்மையை நாடுகிறானோ அவருக்கு மட்டுமே கிடைக்கும் என்று நபிகள் பெருமகனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இங்கு வந்திருக்கக்கூடிய தாய்மார்கள் தங்களுடைய ஆண் பிள்ளைகளை பெண் பிள்ளைகளை வாரத்தில் ஐந்து நாட்கள் அல்லது ஆறு நாட்கள் பள்ளி படிப்பில் படிப்பிலே அனுப்பக்கூடிய இடத்தில் இருக்கிறீர்கள். மாலை நேரம் ஐந்து மணிக்கு வீட்டுக்கு வந்துட்டா உடனே அடுத்து டியூஷன், அது இரவு எட்டு ஒன்பது மணி வரை நீடிக்க வேண்டும். தொடர்ச்சியாக கல்வியை கற்றுக்கொள். யார் கல்வியை பெறுகிறாரோ அவரே வாழ்க்கையில் உயர்வடைவார் என்று உணர்ந்து நம்முடைய ஒரு வருடத்தின் பெரிய பொருளாதாரம் செலவழிக்கப்படுவது கல்விக்காக மட்டும்தான். ஒரு வீட்டுல ரெண்டு மூணு பிள்ளை இருந்துருச்சு அப்படின்னா ஒரு லட்சத்தை எல்லாம் தாண்டும். ஃபீஸ் வகைக்கு தனி, uniform, bag, school books, note, அதை தொடர்ந்த டேர்முக்கான ஒவ்வொரு பொருளாதாரத்தை நீங்கள் இழப்பது. ரெண்டு பிள்ளை இருந்தாலே ஒரு லட்சம் செலவழிப்பது என்பது இன்னைக்கு சர்வ சாதாரணமாக மாறிவிட்டது. நீங்க ஒரு வருடத்தினுடைய செலவை நீங்க எடுத்து பாருங்க. நீங்க வாடகை வீட்டுல இருந்தா அது கூட இவ்வளவு செலவழிச்சிருக்க மாட்டீங்க, அல்லது மருத்துவத்துக்காக இவ்வளவு செலவழித்திருக்க மாட்டீர்கள், அல்லது சேமிப்புக்காக இவ்வளவு நீங்கள் சேர்த்து வைத்திருக்க மாட்டீர்கள். பிள்ளையினுடைய கல்விக்காக வேண்டி இவ்வளவு பெரிய பொருளாதாரத்தை நீங்கள் செலவழிக்கிறீர்கள். காரணம், இது ஒரு முதலீடு. நாளைக்கு இதை விட நூறு மடங்கு என் பிள்ளை சம்பாதிப்பான், உயர்ந்த இடத்தை அடைவான். அப்ப அவன் படிக்கிற காலத்துல பத்து பதினஞ்சு லட்சத்தை போறது பிரச்சனை இல்லை, போனாலும் பரவாயில்ல, நீங்க இழக்கிறீங்க. துன்யாவில் உங்கள் பிள்ளையினுடைய உயர்வுக்கு நீங்கள் எவ்வளவு முக்கியத்துவம் தருகிறீர்களோ மார்க்க அறிவிலும் அந்த முக்கியத்துவத்தை தர வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லுகிறது. எந்த அளவிற்கு இன்றைக்கு பெற்றோர்கள் பிள்ளைகளினுடைய மார்க்க அறிவில் அக்கறையோடு செயல்படுகிறார்கள் என்று நீங்கள் பார்த்தால், தன் பிள்ளை பதினைந்து வயதை அடைந்திருக்கிறான், ஆனால் குர்ஆன் ஓத தெரியாது அப்படிங்கிற ஒரு நிலை உண்டு. காயல்பட்டினம் பரவாயில்ல, ஏன்னா இங்க ஹாஃபில்கள் அதிகம். குர்ஆன் ஓத தெரியாது என்ற நிலையில் இங்க யாரையுமே பார்க்க முடியாது, ரொம்ப ரொம்ப அரிதானது. நூறு மாணவர்களில் ஐந்து மாணவர்கள் வேண்டுமானால் குர்ஆன் ஓத தெரியாது அப்படின்னு இருப்பான். எழுபது பேர் ரெண்டு ஜூஸ் மனப்பாடம் பண்ணி வச்சிருப்பான். அப்படியான நிலையில் குர்ஆனுடைய கல்வியை காயல்பட்டினத்தில் உள்ள தாய்மார்கள் தந்தையர்கள் தங்கள் பிள்ளைகளுக்கு போதித்திருக்கிறார்கள். ஆனா குர்ஆனோட மார்க்க கல்வி முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறது அங்க பிழை. மார்க்க கல்வி என்பது என் வாழ்க்கையை மெருகூட்டிக் கொள்வதற்காக அமைக்கப்பட வேண்டிய ஒரு கல்வி. அந்த கல்வி இன்றைக்கு பிள்ளைகளுக்கு மிகப்பெரிய ஒரு வறட்சியை நீங்கள் பார்க்கலாம். நபியை பற்றி தெரியாது, நபிமார்களை பற்றி தெரியாது, அல்லாஹ்வுக்கு எது பிடிக்கும் பிடிக்காது, எது பெரும்பாவம் அது தெரியாது, மறுமை சார்ந்த தகவல்கள் தெரியாது. இப்படி பிள்ளைகளை மார்க்க அறிவில் ஒரு குருடர்களாகவே மாற்றி வைத்திருக்கிற நிலை இன்றைக்கு இந்த ஊரில் நீங்கள் பார்க்கலாம்.
இதுல என்ன பிரச்சனை வந்துட போகுது அப்படின்னு நினைக்கிறீங்களா? எந்த பிள்ளை மார்க்க அறிவை பெறுகிறதோ அந்த பிள்ளை இயல்பாக இறை அச்சத்தை பெறுகிறது. இதை அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான், இன்னமா யக்ஷல்லாஹு மின் இபாதிஹில் உலமா. தன் அடியார்களில் அல்லாஹுவை பயப்படுபவர்கள் யார் என்றால் மார்க்கத்தை கற்றவர்கள். குர்ஆனை கற்றவர் அல்லாஹ் இங்க சொல்லல. மார்க்க அறிவுன்னு ஒண்ணு இருக்கணும். எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது. நாம நம்முடைய பிள்ளைகளை வெளியூர்களுக்கு அழைத்து செல்லும் பொழுது ஒரு கடையில போய் மாமிசம் சாப்பிடுறோம்னு வைங்க, நான்வெஜ் ஹலாலான்னு பார்த்துட்டு போவோம். நாலு கடையில பார்த்துட்டு அவன் அஞ்சாவது கடையில அவன் பார்க்க ஆரம்பிச்சிட்டான். ஹலால்னா போவோம், இது மாற்று மதத்தவங்க கடை, மாற்று மதத்தவங்க கடையில சாப்பிடலாம், மாமிசம் எப்படின்னு தெரியாது, இங்க வேண்டான்னு ஒரு முடிவு எடுப்பாங்க. பிள்ளைகளுக்கு இந்த கல்வி இயல்பாக போதிக்கப்படுகிறது. ஆனால் இதை தாண்டி அந்த பிள்ளைகிட்ட மார்க்க அறிவு நீங்க பார்க்க முடியாது. ஹலால் ஹராம் என்றால் இறைச்சியில் மட்டும்தான் பார்க்க வேண்டும் என்ற நிலை இருக்கிறது. பண்பாட்டில் நாகரிகத்தில் பார்க்க வேண்டும், சமயோஜித புத்தியிலும் சமூக பார்வையிலும் பார்க்க வேண்டும், வழிபாட்டிலும் ஒழுக்கத்திலும் பார்க்க வேண்டும். எல்லா விஷயத்திலும் மார்க்கம் பார்த்து செயல்படுகிற பிள்ளை இருக்கிறது, அது மார்க்க அறிவு உள்ள பிள்ளையால் மட்டும்தான் முடியும். நபிகளார் காலத்தில் ஒரு சிறுவரை நினைவுபடுத்துகிறேன். ஏழு வயதை அடைந்த ஒரு நபித்தோழர், இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு என்கிற நபித்தோழர். இவர் பத்து வயசு கூட முழுமை ஆகல, அந்த குறிப்பிட்ட பருவம். இவர் என்ன செய்வார்? நபிகள் பெருமகனார் தங்கள் மனைவிமார்கள் வீட்டுக்கு போவாங்க. ரசூலாக்கு பல மனைவிமார்கள் இருந்தாங்க. எந்த மனைவி வீட்டுக்கு இன்றைய இரவு செல்வார்கள்ங்கிறதை இவர் பார்த்து வச்சுக்குவார். இன்னைக்கு ஆயிஷா வீடு, இன்னைக்கு ஹப்சா, இன்னைக்கு ஜுவைரியா, இன்னைக்கு சௌதா அப்படின்னு பார்த்துக்கிட்டே வருவார். மைமூனான ஒரு நபிகளாரினுடைய மனைவிமார்களில் ஒருவர், இவர் தான் இறுதி மனைவி. இந்த அம்மையாருடைய வீட்டுக்கு நபி அவர்கள் சென்றாங்கன்னா இவர் போயிருவார். ஏன்னா இந்த அம்மையார் இந்த இப்னு அப்பாஸுக்கு சாட்சி, உம்மாவுடன் பிறந்த சகோதரி, மகரம் தானே. இந்த பிள்ளைக்கு எவ்வளவு பெரிய மார்க் அறிவுன்னு பாருங்க. பத்து வயசு ஆகல, ஆயிஷா வீட்டுக்கு போனா என்ன ஆகும்? அது மகரம் இல்லையே, அந்த பிள்ளைக்கு அறிவு. ஆயிஷா வீட்டுக்கு ஏன் போக முடியாது? அது எனக்கு சாட்சி கிடையாது, எங்க பெருமா கிடையாது, எங்க உம்மா கிடையாது, அது எனக்கு அந்நிய பெண், நான் போக முடியாது. ஹப்சா வீட்டுக்கு போக முடியாது, ஜுவைரியா வீட்டுக்கு போக முடியாது, சஃபியா வீட்டுக்கு போக முடியாது, மைமுனா வீட்டுக்கு போக முடியும். ஏன்? ஏனென்றால் அது என்னுடைய சாட்சின்னு போறாங்க.
இந்த சிறுவர் இரவுல வீட்டுக்கு வந்த உடனே ரசூலுல்லாஹ் புறக்கணிக்கிறதுலாம் கிடையாது, அந்த பிள்ளை மார்க்கத்தை கற்றுக்கொள்வதற்கு வருது. வீட்டுல ஒரே ஒரு தலையணை, மூன்று பேரும் நாங்கள் படுத்துக் கொள்வோம் அப்படிங்கிறாங்க இப்னு அப்பாஸ். ஒரு பக்கம் மைமுனா, ஒரு பக்கம் நபிகள் பெருமகனார், ஒரு பக்கம் நான். நான் முதல்ல வந்தோன்னு படுத்துருவேன். ரசூலுல்லாவும் மைமுனாவும் பேசிக் கொள்வார்கள் தங்களுக்குள் பேச வேண்டிய சில தகவல்களை. பிறகு அவங்க ரெண்டு பேர் படுத்துருவாங்க, நான் மூணு பேர் படுத்தாச்சு. இரவினுடைய நடுநிசி நேரம் வரும், ரசூலுல்லாஹ் தஹஜ்ஜத்துக்கு எந்திப்பாங்க. யாரையும் எழுப்ப மாட்டாங்க, எந்த மனைவியும் நபி எழுப்ப மாட்டாங்க. ரமலான் பொழுது நான் மட்டும் தான் எழுப்பி விடுவாங்க. உங்களுக்கு ஆர்வம்னா நீங்களா எந்திரிச்சு தொழுங்க, யாரையும் கட்டாயப்படுத்துறதே கிடையாது. நபி அவர்கள் எழுகிறார்கள், பிரார்த்தனை செய்கிறார்கள், துவா செய்கிறார்கள், ஒழு செய்கிறார்கள், தொழுகைக்கு போய் நிற்கிறாங்க. இவர் வந்தது எதுக்கு தெரியுமா? நம்ம சாட்சி வீடுன்னு வரல அப்படின்னா மத்த நாள்ல வந்திருக்கலாம், நேத்துக்கு வந்திருக்கலாம்ல, சாட்சி வீடு தானே, நேத்துக்கு வரல இன்னைக்கே வந்தாரு. நபியிடத்தில் இருந்து மார்க்கத்தை படிக்க வேண்டும் என்று வந்தார். நபிகள் பெருமகனார் தொழுது கிடக்கும்போது நம்ம தூங்குற முறையாகுமா? நேர போறாரு, ஒளி செய்கிறார், ரசூல்லாவுக்கு இடது பக்கத்தில் வந்து நிற்கிறார். ரசூல்லா ஆளை பிடிச்சி வலது பக்கத்தை நிறுத்துறாங்க. தொழுகை நிறைவேற்றப்படுகிறது. இவர் தான் அறிவிக்கிறார், நபிகள் பெருமகனார் இரவு தொழுகை பதிமூணு ரக்காயத்து தொழுதாங்க அப்படின்னு. நம்ம எல்லாருக்கும் பதினோரு ரக்காயத்தானே தெரியும். ரெண்டு ரெண்டா மொத்தம் நாலு சலாம், எட்டு ரக்காயத்து, மூணு ரக்காயத்து வித்துரு, பதினோரு ரக்காயத்து நமக்கு தெரியும். இவர் சொல்றாரு ரெண்டு ரெண்டா அஞ்சு சலாம்ங்கிறார், மூணு ரக்காயத்து வித்துரு, அப்படி நபி அவர்கள் தொழ நான் பார்த்தேன் அப்படிங்கிறார். இப்படிப்பட்ட இந்த மார்க்க தெளிவை பெற வேண்டும் என்ற இந்த ஆர்வம் அவரை பிற்காலத்தில் ஒரு தலை சிறந்த இரையச்சவாதியாக அவரை மாற்றுகிறது. எந்த ஒரு மார்க்க தீர்ப்பை கொடுப்பதாக இருந்தாலும் அதுல ஒரு தெளிவை அடைந்த பிறகுதான் மக்களிடத்திலே மார்க்கத்தை பேசுவதும் மார்க்கத்தை குறித்து சொல்வதுமாக இருப்பார். உமர் ரலியல்லாஹு அவர்கள் ஆட்சி காலம் வரலாற்றில் மிக பெருமளவில் பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய தலை சிறந்த ஒரு ஆட்சியை நிகழ்த்தியவர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. காரணம் அதுக்கு அவர் மட்டும் இல்லை, அவருடைய அமைச்சர் சபையும் அதற்கு ஒரு காரணம். தலை சிறந்த ஆலோசகர்கள் மட்டும் தான் பக்கத்தில் வச்சிருப்பார். கூறு கட்டவன பக்கத்தில் வைக்கவே மாட்டார், விரட்டி விட்டுருவார். யார் மார்க்க அடிப்படையில் என்னை வழி நடத்துவார்களோ அவங்க என் பக்கத்தில் இருக்கணும், அப்படியான நபர்களை தேர்வு செய்து பக்கத்தில் வச்சிருப்பார். அந்த நபர்களை யுத்த காலத்து கூட அனுப்ப மாட்டார். நீங்க போயிட்டேன்னா எனக்கு யார் அறிவுரை கொடுக்க, நீங்க இருங்கம்பார். இந்த சபையில் இருபது வயதை கூட முழுமை பெறாத இப்னு அப்பாஸுக்கு ஒரு சிறு சீட்டு எப்போது இருக்கும். ஒரு முறை உமர் ரலியல்லாஹு அவர்கள் ஒரு சூறாக்கு விளக்கம் கேட்கிறார். நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச சூரா, சூரா நஸ்ர். என்ன சூரா? சூரா நஸ்ர் என்ன சூரா?
இதா ஜா நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹ், நம்ம எல்லாருக்கும் தெரிந்த ஒரு சூரா. இந்த சூராவை உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஓதி காட்டிட்டு இதுக்கு என்ன விளக்கம்னு கேட்கிறார். எல்லாரும் சொல்றாங்க, இருக்கிறவங்களும் முக்கியமான நபித்தோழர்கள், Usman, Ali, Abdul Rahman bin Auf, Abu Ubaida al Jarrah, எல்லாம் பெரிய பெரிய சொர்க்கவாசிகள். எல்லாரும் விளக்கம் கொடுக்கறாங்க. மக்கா வெற்றியை பற்றி பேசுது. நபிகளார் மக்கால இருந்து வந்துட்டாங்க மதீனாக்கு. பிறகு அந்த நகரம் வெற்றி கொள்ளப்படும், பல்லாயிரக்கணக்கான மக்கள் இஸ்லாத்துக்கு வருவாங்க. அந்த வெற்றியை குறித்து அல்லாஹ் சொல்லுகிறான் இந்த வசனத்தில். அப்படியா, சரி. இப்னு அப்பாஸ் நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு அவர்கிட்ட கேட்கிறாங்க. இப்னு அப்பாஸ்க்கு இருபது வயசு கூட ஆகல. அவர் சொல்றாரு, அவங்க சொல்ற விளக்கம் அதுல இருக்கு, அதுல மாற்றம் இல்லை. நான் கூடுதலா என்ன விளக்கம் அதுல பாக்கிறோம்னா, நபியின் மரணம் நெருங்குவதை நான் இதில் உணர்கிறேன்கிறார். நபி மௌத் ஆயிட்டாங்க. நபி மௌத்துக்கு அப்புறம் தான் உமர் ஆட்சியே வருது, அபூபக்கர் ஆட்சி, உமர் ஆட்சி. இந்த வசனம் ஏதோ பேசுது, நபியின் மரணத்தை குறித்து பேசுவதாக நான் உணர்கிறேன் அப்படிங்கிறார். அதுல அப்படி உணரவே முடியாது. நபின்னு வரல, மௌத்துன்னு வரல. எப்படி உணர்ந்தார்? அவர் சொல்றாரு, உங்க வேலை முடிஞ்சிருச்சு, அல்லாஹ்வுடைய உதவி வெற்றி வரப்போகுது, மக்கள் கூட்டம் கூட்டமா இஸ்லாத்துக்கு வரப்போறாங்க. ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக வஸ்தக்ஃபிருஹு, அல்லாஹ்வை போற்றி புகழ்ந்து அல்லாஹ்ட்ட மன்னிப்பு தேடுங்க. நபியே உங்க வேலை முடிஞ்சிருச்சுன்னு அல்லாஹ் சொல்ல வரான். நபியின் வேலை முடிஞ்சிருச்சுன்னா நபிக்கு அடுத்து மௌத்து தானே, இது மௌத்த பத்தி பேசுறத நான் உணர்றேங்கிறார். முழுமையாக அருளப்பட்ட கடைசி அத்தியாயம் இதாஜான நஸ்ருல்லாஹ் தான். உமர் ரலியல்லாஹு அன்ஹு பதில கேட்டுட்டு, இப்னு அப்பாஸே நீங்க சொன்ன அதே விஷயத்தை தான் நானும் நினைக்கிறேங்கிறார். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு மார்க்க ரீதியான சில வழிகாட்டுதல் சொல்லுகிற இடத்தில் ஒரு சிறுவர், ஒரு மாணவர், ஒரு இளைஞர் இருக்கிறார் என்றால் மார்க்க அறிவை தேடி பயணித்த பொழுதுகள் அப்படி. நீங்க பிள்ளைங்களுக்கு இங்க இருக்கிற தாய்மார்கள், நீங்க ரெண்டு ஜுசு மூணு ஜுசு மனப்பாடம் பண்ண கொடுத்திருப்பீங்க. பிள்ளைகிட்ட ஒரு மார்க்க ஃபத்வா கேட்க தெரியாது. மார்க்க ஃபத்வாவை குறித்து பேசணும்னா ஆலிம் பெருமக்கள் தான் பேசணும் கிடையாது. இது கூடுமா கூடாதா அப்படின்னா அடிப்படையான ஆயிரம் சட்டம் தெரிஞ்சு வச்சிருக்கணும். இது கூடும் கூடாது, சரி தப்பு தெரியணும். தெரியலன்னு வைங்க, நாளைக்கு உங்கள் பிள்ளை பாவத்தில் விழுவதற்கும் வீழ்வதற்கும் அதிக காரணம் இருக்கிறது. அதனால தான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், இன்னமா யக்ஷல்லாஹு மின் இபாதிகள் உலமா, அடியாறுகளில் அல்லாஹுவை பயப்படுபவர்கள் ஆலிம் பெருமக்கள்ங்கிறான். ஆலிம்னா ஏழு வருஷம் படிச்சு பட்டம் வாங்கினவங்க இல்ல, மார்க்க கல்வியை பெற்றவர்கள். நபிகளார் காலத்துல எல்லாருமே ஆலிம்கள் தான்.
எல்லோரும் மார்க்கத்தை படித்தார்கள். இந்த மார்க்க விஷயத்தில் அதன் அறிவை தேடுவதில் அதீத ஒரு முக்கியத்துவத்தை நீங்கள் கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறத இந்த உரையின் மூலமாக நாம் நினைவுபடுத்திக் கொள்கிறோம். வந்திருக்கிற சகோதரிகள், உங்கள் பெண் பிள்ளைகளுக்கும் உங்களுடைய மகன்களுக்கும் குரானை ஹதீஸை எப்படி விளங்க வேண்டும், எப்படி அதிலிருந்து சட்டங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும், நபிகள் பெருமகனார் நமக்கு குறித்த குறிப்பிட்டு சொன்ன சட்டங்கள் என்னென்ன, எல்லாவற்றையும் குறித்த பாடங்களை நீங்கள் நடத்துங்கள். இந்த பாடங்களை நடத்துவதற்கு தான் இந்த தீனியாத். தீனியாத்து குரான் ஓத சொல்லிக் கொடுக்க இல்லை, அதுக்கு மக்த மாசான்னு ஒண்ணு இருக்கு. சுப முடிச்சு கிளாஸ் இருக்கு வாங்க அப்படிம்பாங்க. இங்க நாம சொல்லி கொடுக்கிறது என்ன அப்படின்னா, ஒரு மாணவன் மாணவி எப்படி மார்க் அடிப்படையில் ஒழுக்கமாக நடக்கணும், இஸ்லாமிய கொள்கை என்ன, இஸ்லாமிய நம்பிக்கை என்ன, எதை செய்யலாம் செய்யக்கூடாது, இதையே நாம ஒவ்வொரு ஆண்டுகள் அந்த பிள்ளைகளுக்கு நாம கற்றுக் கொடுத்து கொண்டு இருக்கிறோம். காரணம், மார்க்கத்தின் பெயரால் இந்த பிள்ளைகள் வழிகெடுக்கப்பட்டு விடக்கூடாது. உலக அறிவு எவ்வளவு முக்கியம். யாருக்கிட்டையும் ஓடிபி சொல்லக்கூடாது, அப்படித்தானே? எல்லாருக்கும் தெரியும். அது ஒன் டைம் பாஸ்வேர்டு. சொல்லிட்டோம்னா எவனாவது நம்ம பணத்தை எடுக்க கூட வழி இருக்கு. அப்ராணி மக்களுக்கு தெரியாது, எழுத படிக்க தெரியாத மக்களுக்கு தெரியாது. ஏன் தெரியாது? அவனுக்கு ஓடிபினா என்னன்னே தெரியாது. படிப்பறிவு உள்ளவன் தெளிந்து கொள்வான், தன்னை பாதுகாப்பான், தன்னை சுதாரித்துக் கொள்வான். உலக அறிவு எப்படிப்பட்டதோ மார்க்க அறிவும் அப்படிப்பட்டது. வந்திருக்கிற தாய்மார்கள், இந்த தீனியாத்து வீணானதுக்காக அல்ல, இது உங்கள் பிள்ளைக்கும் உங்களுக்குமான கபருக்கான வாழ்க்கை. அதை உணர்ந்து இதை தொடர்ச்சியாக இந்த பிள்ளைகளுக்கு எதையாவது கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற எதிர்பார்ப்பை நீங்கள் உருவாக்குங்கள். என்ன சொல்லி தரப்படுதுன்னு கேளுங்க. ஆறு நாள் ஸ்கூல் நடக்குது, ஆறு நாள் டியூஷன் நடக்குது, அதை குறித்து கேட்கிறீர்கள். வாரம் ஒரு நாள் அதிகபட்சம் மூணு மணி நேரம் நடக்கு தீனியாத். யாருமே கேட்கறது கிடையாது. அந்த பையனுக்கு புக்கு வந்துச்சா இல்லையா, கிளாஸ்ல என்ன படிச்சா இல்ல, ஒண்ணுமே கேட்பதில்லை. கடமைக்கு போ, கடமைக்கு வாங்குற ஒரு நிலை இது. இதனால் அந்த பிள்ளை அடையக்கூடிய லாபத்தில் உங்களுக்கு பங்கீடு கிடையாது. ஒரே ஒரு செய்தியை சொல்லி நிறைவு செய்கிறேன். உங்க பிள்ளைங்க எல்லாம் பருவ வயது அடையாத பிள்ளைங்க, அப்படிதானே? எல்லா பையனுக்கும் ஆறு வயசுல இருந்து எட்டு, பத்து, பன்னெண்டு, பதிமூணு வயசு இருக்கு. பருவ வயது அடைஞ்ச பசங்களோ பொண்ணுங்க வேணா ரெண்டு மூணு பேர் இருக்கலாம், எல்லாம் பருவ வயது அடையாத பிள்ளைங்க. ஒரே ஒரு சம்பவம், நபிகள் பெருமானார் ஹஜ்ஜுக்கு போறாங்க. வழியில ஒரு முஸ்லிம் கூட்டம், அவங்க நபிகளாரை முதல் முதலில் பார்க்கிறார்கள். பார்த்த உடனே நபிகள் பெருமகனார் கேட்கிறாங்க, நீங்க யாருன்னு கேட்கிறாங்க. நஹனு முஸ்லிமூன், நாங்க முஸ்லிம்கள் அப்படின்னு அந்த மக்கள் சொல்றாங்க. அந்த மக்கள் கேட்கிறாங்க, நீங்க யாரு? மன் அந்த.
ஆனா ரசூலுல்லாஹ், நான் அல்லாஹ்வுடைய தூதர். உடனே ஒரு பெண்மணி, உங்களை மாதிரி ஒரு தாய்மார், உங்களை போன்ற ஒரு தாயார் தான் குழந்தையை தூக்கி காட்டி கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, இந்த பிள்ளைக்கு ஹஜ் உண்டா, இந்த பிள்ளைக்கு ஹஜ் இருக்கிறதா அப்படின்னு கேட்கிறாங்க. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நாம் உலக்கு அஜிர், கூலி யாருக்கு உண்டு? உங்களுக்கு உண்டுன்னா. பருவ வயதை அடையாத பிள்ளைகள் மார்க்க ரீதியாக கல்வியை பெற்றாலும் அமலை செய்தாலும் கூலி தாய்க்கும் தந்தைக்கும், பிள்ளைக்கு கிடையாது. புள்ள பருவ வயதை அடைஞ்சிட்டாம்னா அவனுக்கு கூலி எழுதப்பட்டுரும், உங்களுக்கு கிடையாது. அதனால் இந்த பருவத்தில் அந்த பிள்ளைகளை மார்க்க தொடர்போடு பள்ளி தொடர்போடு நீங்கள் அமைத்திருப்பது அந்த பிள்ளைகளை தலை சிறந்த நபர்களாக மாற்றுவதோடு உங்கள் கபரினுடைய நன்மையை அதிகப்படுத்துவதற்கு அது உதவி செய்யும் என்பதை சொல்லி என்னுடைய இந்த உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.